Sanjeev கிட்ட Alya Manasa வந்து என்னங்க புள்ள வளர்த்து வச்சிருக்கீங்க, இப்படியா வளர்ப்பாங்க அப்படின்னு சொல்லி கோவமாக கத்துறாங்க. என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் முழுவதுமாக பார்ப்போம். Sanjeev மற்றும் Alya Manasa ராஜா ராணி சீரியலில் இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் காதலிச்சு திருமணமும் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ ரெண்டு குழந்தைகள் இருக்காங்க. Aila Papa ஒன்று, ஆஷ் பாப்பா ஒன்று. ரெண்டு பாப்பா பிறந்ததுக்கு அப்புறம் Alya Manasa வந்து சீரியலில் நடிக்கிறதை விட்டுட்டு முழு நேரமாக குழந்தைகளை பார்த்துக்கிறாங்க. குழந்தைகளோட கொஞ்சம் விளையாடுற வீடியோஸ் எல்லாம் தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் அப்பப்போ போஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இன்னும் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அவங்க புது சீரியல்லாம் கமிட் ஆகிடுவாங்க. ஸோ அதுக்குள்ளே நம்ம வீட்டில் இருக்கிற இந்த டைமில் வந்து குழந்தைகளையும் பார்த்துட்டு சின்ன சின்ன விழாங்கெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு விழாக்குமே ரசிக்கும்படியாக தான் இருக்குது. இன்றைக்கும் அதே மாதிரி தாங்க ஒரு மீன் கண்காட்சிக்கு வந்து போயிருக்கிறாங்க. அங்கே எடுத்துக்கொண்ட ஒரு சுவாரஸ்யமான விழாக்கு தான் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. மீன் அப்படின்னா எல்லாத்துக்கும் ஒவ்வொரு வகையான மீன்கள் வந்து பிடிக்கும். அவங்களுக்கு என்னென்ன மீன் வந்து பிடிச்சிருக்கிறோ அந்த மீன் பேரை வந்து சொல்லுவாங்க. ஆனால் Sanjeev வந்து Aila Papa கிட்ட மீன் அப்படின்னு சொல்லவும் அப்படியே சாப்பிட்ற மாதிரியான செய்கையை வந்து காட்டுறாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. ஐயோ பாப்பு, மீன்னா சாப்பிட்றது மட்டும் கிடையாது, வளர்க்கவும் செய்வாங்க, உயிரோடவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி Sanjeev வந்து சொல்கிறாரு. அடுத்து Alya Manasa வந்து Sanjeev கிட்ட என்னங்க புள்ள வளர்த்து வச்சுருக்கீங்க, இப்படியா வளர்ப்பாங்க, நீங்கள் கேட்டால் அப்படி தான் சொல்லுவா, உங்களுடைய வளர்ப்பு அந்த மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்குறேன் பாருங்க கரெக்டாக சொல்லுவா அப்படின்னு சொல்லிட்டு Alya Manasa வந்து Aila Papa கிட்ட அதே மாதிரி மீன் அப்படின்னு சொல்லவும் சாப்பிட்ற மாதிரி அதே செய்கையை தான் காட்டி Alya Manasa வந்து மொக்க வாங்கினாங்க. இந்த வீடியோவுடைய ஸ்டார்டிங்கே ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. Sanjeev வந்து அவங்களுடைய ஃபேமிலி எல்லாருமே சேர்ந்து ஒரு மீன் கண்காட்சிக்கு வந்து போயிருக்கிறாங்க. அங்கே வந்து அழகழகான இருக்கக்கூடிய மீன்களை எல்லாத்தையுமே காட்டுறாங்க. பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. நிறைய கலர்ஸில் மீனை வந்து பார்க்க முடிஞ்சுது. குட்டி மீன்கள்ல இருந்து பெரிய பெரிய மீன்கள் வர எல்லாமே பார்க்குறதுக்கு அருமையாக இருந்துச்சு. அந்த இடத்துல Alya மானசாவும் Aila பாப்பாவும் பண்ணுற சேட்டைகள் தான் ரசிக்கும்படியாக இருந்துச்சு. Aila பாப்பாவை Alya Manasa வந்து தோளில் தூக்கி வச்சுட்டு அந்த இடத்துல அப்படியே சுற்றி சுற்றி வராங்க. சூப்பராக இருந்துச்சு. Aila Papa வந்து ஒரு மீன் தொட்டிக்குள்ளே ரொம்பவே தைரியமாக கையெல்லாம் விட்டாங்க. ஐயோ பாப்பா மீன் தொட்டிக்குள்ளே கையெல்லாம் விடக்கூடாது, வந்து கடிச்சிரும் அப்படின்னு சொல்லவும் அதுக்கப்புறம் Aila Papa வந்து மீனை பார்த்து கொஞ்சம் பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. சஞ்சுவோடைய அம்மா வந்து அவங்களுடைய கையில் அந்த ஸ்டார் ஃபிஷ் எடுத்து கையில் வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. நம்மளும் ஒரு டைம் கையில் எடுத்து வைக்கலாமே அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அதுக்கப்புறம் இந்த வீடியோடைய எண்டிங் வர வந்துருச்சு. Aila Papa வந்து Alya மானசாவுக்கு ஐஸ்கிரீம்லாம் ஊட்டி விடுறாங்க. அதுக்கப்புறம் கடைசியாக Aila பாப்பாவுக்கு வந்து சில பொம்மைகள்லாம் வாங்கிட்டு அப்படியே அவங்க வந்து கிளம்பிடுறாங்க. இந்த விழாவும் முடியுது. பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. இந்த விழாவை நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.